மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இன்று பத்து நாட்களில் இந்த பணி நிறைவு பெற உள்ள நிலையில் பீகார் வாக்காளர்கள் ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் பேரில் ஆறு கோடியே இருபது லட்சம் பேர் மனு கொடுத்திருக்கிறார்கள். தீவிர திருத்தத்தில் வாக்காளர் பட்டியல் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்பு கணக்கெடுப்பு படிவம் சமர்ப்பிக்கப்படாத பெயர்கள் வரைவு பட்டியலில் இடம்பெறாது என்றும், இதுவரை கொடுத்த மனுக்கள் அடிப்படையில் பீகார் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் இருந்து முப்பத்தைந்து லட்சத்து ஐந்தாயிரம் பெயர்களை தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்கிறது. இறந்துவிட்டவர்கள் அல்லது ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்காளர்கள் பனிரெண்டு புள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சம் பேர், பீகாரிலிருந்து இடம்பெயர்ந்த இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் பேர், அதாவது பதினேழு லட்சத்தி ஐந்தாயிரம் வாக்காளர்கள் அவர்கள் பாயிண்ட் எழுபத்தி மூன்று சதவீதம் பேர், அதாவது சுமார் ஐந்து லட்சத்தி ஐந்தாயிரம் பேர் இரண்டு முறை பதிவு செய்திருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் இந்த கண்டுபிடிப்புகள் பீகாரின் வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் முப்பத்தைந்து லட்சத்து ஐந்தாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்ததும் அதன் பின்னணியில் தேர்தல் கமிஷனை நியாயமாக நடந்து கொள்ள சொன்னதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். எதன் அடிப்படையில் முப்பத்தைந்து லட்சம் பேர் நீக்கப்படுகிறார்கள், அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, எத்தனை பேருக்கு அவருடைய சொந்த வாக்குகள் பறிக்கப்பட்டன என்பதெல்லாம் வரும் நாட்களில் தான் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.